தமிழ்நாடு முழுக்க எஸ்ஐஆர் பணி ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. எஸ்ஐஆரை பொறுத்தளவுல ஒரு சைட்ல எஸ்ஐஆருக்கு எதிரான வாதங்களும் முன்வைக்கப்படுது, இன்னொரு சைட்ல எஸ்ஐஆருக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஆதரவை இன்னும் அதிகமாக தொடர்ந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
பாகிஸ்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் விவகாரம்லாம் முடிஞ்சு நமக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு இருந்துச்சு. இப்போ திரும்ப பாகிஸ்தான் ஒரு லைம் லைட்டுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, முன்னாள் பிரதமர், பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் Imran Khan அவர்கள் இறந்துட்டாரு, கொன்னுட்டாங்க அவங்கள அப்படின்லாம் வந்து ஒரு 2-3 நாளா செய்தியானது போயிட்டு இருக்கு. பாகிஸ்தான் சிறை நிர்வாகம் அதை மறுத்திருக்காங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றத மறுத்திருக்காங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த இஷ்யூ?
இது ஒரு ரூமர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இம்ரான் கானுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை. பட் என்னன்னா, கடந்த சில வாரங்களா யாரும் அவரை பார்க்க முடியல, அவரை பார்க்கறதுக்கு யாரையும் அனுமதிக்கல. ஸோ இந்த மாதிரியான ரூமர்ஸ் வருது. ரெண்டாவது, இது பாகிஸ்தானா இருக்கிறனால இந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. ஏன்னா பாகிஸ்தான்ல இதுக்கு முன்னாடியும் நிறைய முக்கியமான விஐபிஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர்ஸும் அதே மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்க. ஜுல்பிகார் அலி புட்டோவா இருக்கலாம், அவரை ஹேங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டரும் பார்த்தோம்னா அவரு கொல்லப்பட்டார். அப்புறம் பெனாசிர் புட்டோ, பெனாசிர் புட்டோவோட சகோதரர், ஏகப்பட்ட பேர் நிறைய ஹை ப்ரொஃபைல் இண்டிவிஜுவல்ஸ் இந்த மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இம்ரான் கானை யாருக்கும் ஆக்சஸ் பண்ண முடியலன்ற சூழல் ஏற்படும் போது நேச்சுரலா மக்களுக்கு சந்தேகம் வரும். மேபி ஏதோ நடந்திருக்கோ, கவர்மெண்ட் ஏதோ பண்ணிட்டாங்களோ, அந்த மாதிரியான பார்வைகள் வரும். Imran Khan பார்த்தோம்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி இண்டிவிஜுவல். அவர் ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருக்கும் போதே பயங்கரமான ஒரு பிளேயர், கரிஸ்மேட்டிக்கான பிளேயர், எக்ஸ்ட்ராடினரி லீடர். அந்த வேர்ல்ட் கப்ல ஜெயிக்கும் போதெல்லாம் நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்தாலே தெரியும், ஒரு கமாண்ட் இருக்கும் அவருக்கு. அவர்கிட்ட சும்மா யாரும் விளையாட மாட்டாங்க, அவர் சாதாரணமா டீல் பண்ண மாட்டாங்க. அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். அவரை சுத்தி அவங்க மற்றவங்க நிக்கிறத பார்த்தாலே தெரியும் அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். அந்த ஒரு அத்தாரிட்டியை Imran Khan கமாண்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் கிரிக்கெட்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தோம்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபார்ம் பண்றாரு. ஃபர்ஸ்ட் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாரு. 96ல பார்ட்டி ஃபார்ம் பண்றாரு, பிடிஐ அப்படின்ற ஒரு பார்ட்டி ஃபார்ம் பண்றாரு, பாகிஸ்தான் தரீக்கி இன்சாஃப் அப்படின்ற கட்சி. இனிஷியலா கம்ப்ளீட்டா ஒய்ப் அவுட் ஆறாங்க, அவங்களால எதுவும் சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
Corruption இந்த மாதிரியான விஷயங்களை மையமா வச்சு அரசியல் பண்றாரு. யங்ஸ்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அரசியல் பண்றாரு. அதுக்கப்புறம் ஸ்லோவா அந்த கட்சி பார்த்தோம்னா பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. குறிப்பா 2013ல அந்த கட்சிக்கு பெரிய ஒரு எழுச்சி கிடைக்குது. ஸோ ஸ்டார்டிங்ல பெரிய பின்னடைவுல ஃபேஸ் பண்றாங்க. அப்புறம் 2013ல பார்த்தோம்னா ஒரு ஜம்ப் ஏற்படுது, நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க. செகண்ட் பிக்கஸ்ட் பார்ட்டியா பாகிஸ்தான்ல அவங்க எமர்ஜ் ஆகி வராங்க. அதுக்கப்புறம் 2018ல பவரை கேப்சர் பண்றாங்க. Imran Khan அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார்.
பிரதமர். ஓகே. அப்ப நிறைய பேசப்பட்டுச்சு, இவர் வந்து நிறைய மாத்திருவாரு, பயங்கரமான புரட்சிகள் நடக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு.
ஸோ ஆமா ஆமா அதெல்லாம் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். பாகிஸ்தானை நீங்க திரும்ப ட்ராக் கொண்டு வரலாம் ரொம்ப கஷ்டம்.
என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த நாட்டோட ஹிஸ்டரியை நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளான கவர்மெண்ட்ஸே இருந்தது கிடையாது. இந்த மாதிரிதான் யாராவது வருவாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி அசாதாரணமான காரியங்கள் எல்லாம் அவரால் செய்ய முடியாதுன்றது ஓரளவுக்கு எதிர்பார்த்ததான் நினைக்கிறேன்.
ஆனா பேசப்பட்டுச்சு இல்லையா, மாற்றங்கள் கொண்டு வந்துருவாரு அப்படின்னு.
இருக்கலாம். ஏன்னா Imran Khan அப்படின்ற இண்டிவிஜுவல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்ல கம்யூனிகேட்டரும் கூட, நல்ல கரிஸ்மேட்டிக்கான ஆள். ஸோ அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம். பவருக்கு வரும்போது இம்ரான்கானுக்கு மிலிட்ரியோட சப்போர்ட் இருக்கு. ஸோ மிலிட்ரியோட சப்போர்ட் இல்லாம பாகிஸ்தான்ல அரசு நடத்துறது ரொம்ப கஷ்டம். ஸோ இனிஷியலா அவருக்கு மிலிட்ரியோட சப்போர்ட் இருக்கு. அப்புறம் போக போக மிலிட்ரியோட அவருக்கு முரண் ஏற்படுது. குறிப்பா இப்ப Asim Munir இருக்கார்ல, ஆர்மி சீஃப் இருக்கார்ல, அந்த டைம்ல ஐஎஸ்ஐயோட ஹெட் அவர் இருக்கார் 2019 இந்த காலகட்டத்துல. அவர் என்ன பண்றாரு, Imran Khan ஒய்ஃப் மேல பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார், Corruption அலிகேஷன்ஸ் எல்லாம் வைக்கிறார். Imran Khan அவரை பதவியிலிருந்து நீக்கிறார். ஸோ அப்பதான் இந்த மோதல் ஆரம்பிக்குது. அசீப் முனீருக்கும் இம்ரான்கானுக்குமான இடையான அந்த மோதல் அங்க ஆரம்பிக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா அது ஸ்ட்ராங்கா அது இருந்துட்டு தான் இருக்கு.
இப்போ Imran Khan அவர்கள் சிறையில இருக்காரு, காரணமே வந்து ஊழல் குற்றச்சாட்டு தானே.
அஃப்கோர்ஸ் அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு.
ஓகே,
Imran Khan மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, அவர் ஒய்ஃப் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. சில குற்றச்சாட்டுகள்ல பேஸ் இருக்கு, சில பேஸ்லெஸ் குற்றச்சாட்டுகளும் அவர் மேல வச்சிருக்காங்க. ஸோ ஒண்ணு இம்ரான்கானை முடிச்சு கட்டணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க.
காலி பண்ணும். ஓகே,
சிக்கலான விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு இடத்துல பாகிஸ்தானி மிலிட்ரிக்கும் இம்ரான்கானுக்கும் இடையே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அது வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனைகள் ஒவ்வொன்றா வெடிக்க ஆரம்பிக்குது. குறிப்பா Imran Khan ஆன்டி வெஸ்டர்ன் எடுக்கிறார். வெஸ்டர்ன் நேஷன்ஸுக்கு எதிராக அவர் திரும்புறாரு, America வுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பேசுறாரு. Ukraine போர் நடக்கும்போது Russia வுக்கு போறாரு. இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது ஆர்மியை கோவப்படுத்துது, மிலிட்ரியை கோவப்படுத்துது. இப்ப பாகிஸ்தானை பொறுத்தளவுல ஒரு காலத்துல அமெரிக்கன் இன்ஃபுளுன்ஸ் பாகிஸ்தான்ல ரொம்ப அதிகமா இருந்தது. America வுக்கு பெரிய இன்ஃபுளுன்ஸ் பாகிஸ்தான்ல இருந்தது. குறிப்பா கோல்டு வார் காலகட்டத்துல 50s 60s காலகட்டத்துல பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருந்தது. அதே மாதிரி அமெரிக்கன்ஸ் ஆப்கான்குள்ள போறாங்கல்ல, அந்த காலகட்டத்திலையும் பெரிய லெவல்ல America பாகிஸ்தானை சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வழியா தான் சப்ளை பண்ண முடியும் America வால. America வுக்கு டைரக்டா அங்க உள்ள ஆப்கானுக்குள்ள போக முடியாதுல்ல, பாகிஸ்தான் வழியா தான் காரியங்களை பண்ணணும். அதே மாதிரி ஆன்டி டெரரிசம் ஆபரேஷன்ஸும் பாகிஸ்தான் வழியா தான் அவங்க பண்ணணும். ஸோ பாகிஸ்தானோட சப்போர்ட் அந்த காலகட்டத்துல America வுக்கு தேவைப்பட்டுச்சு.
பெரிய லெவல்ல ஒவ்வொரு வருஷமும் நிறைய பணத்தை பாகிஸ்தான்லயும் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் Trump அவருக்கு வந்தோடனேயுமே கொஞ்சம் டைட்டன் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்புறம் ஒரு பாயிண்ட்ல ஆப்கான்ல இருந்து அமெரிக்கன்ஸ் வெளியே போயிட்டாங்க. அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் பெருசா தேவைப்படல America வுக்கு பாகிஸ்தான் தேவைப்படல, சைலண்டா பாகிஸ்தானா கழட்டி விட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் இப்ப என்ன பண்றாங்க, சைனாவோட க்ளோஸா இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கும் நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன், America வோட இன்ஃப்ளூயன்ஸ் பாகிஸ்தான்ல இன்னைக்கும் ஓரளவுக்கு இருக்கு. ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் நடத்துறாங்க, நேவல் எக்ஸசைஸ் நடத்துறாங்க, அது போக கவுண்டர் டெரரிசம் ஆக்ஷன்ல எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஈடுபடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்ப Imran Khan என்ன பண்றாரு, America வுக்கு எதிராக போறாரு, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு எதிராக போறாரு, அவங்களுக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஆர்மிக்கும் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது, மிலிட்ரிக்கும் இம்ரான் கானுக்கும் இடையே பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல மிலிட்ரி அவருக்கு எதிராக போக ஆரம்பிக்குது. அப்படி போனாலே மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கான்பிடன்ஸ் வந்துடும், ரைட்டு அடுத்தது இம்ரான் கானை தூக்கிடலான்ற அந்த கான்பிடன்ஸ் மற்ற பார்ட்டிஸுக்கு வரும். ஸோ எல்லாரும் இம்ரான் கானுக்கு எதிராக திரும்புறாங்க, நோ கான்பிடன்ஸ் ஓட்டு அங்க கொண்டு வராங்க. அதுல Imran Khan தோத்துறாரு. ஸோ அவரு பதவி விலக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. அதுக்கப்புறம் அவரு பாகிஸ்தான் மிலிட்டரி மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு, அமெரிக்கன் கான்ஸ்பிரசி இருக்குன்றாரு. இந்த மாதிரியான நிறைய அலிகேஷன்ஸை இம்ரான் வைக்கிறார். அந்த காலகட்டத்துல ஜெயில போடுறாங்க, வெளியே வராரு, திரும்ப உள்ள போறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அப்புறம் கம்ப்ளீட்டா அவரை சிறையில அடைச்சிடுறாங்க. அவரோட ஃபாலோவர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்றாங்க, பெரிய ராடிக்கலான சில விஷயங்கள் பண்றாங்க, மிலிட்டரிக்கு எதிராக செயல்படுறாங்க. பட் இருந்தாலும் பெருசா இது வரைக்கும் எதுவும் செய்ய முடியல. பாகிஸ்தான்ல மிலிட்டரி கண்ட்ரோல் ரொம்ப அதிகம். ஸோ அவங்கள மீறி நீங்க எதுவும் செய்ய முடியாது. இப்ப அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இவரு Imran Khan சேஃபா தான் இருக்காரு, நல்லா ஹெல்த்தியா தான் இருக்காரு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பட் இருந்தாலும் என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றது நமக்கு தெரியல. இதான் இப்போதைக்கு சூழல்.
ஓகே, இந்த விஷயம் வந்து இந்தியாவுக்கு ஏதாவது பாதகம் சாதகம் அப்படியான விஷயங்கள் இருக்கா? எப்படி பாக்குறீங்க இதை?
இந்தியாவுக்கு பெரிய சிக்கலான ஒரு காலகட்டம் தான் இது. ஏன்னா ஏசியால நிறைய மாற்றங்கள் இப்ப நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த சென்ட்ரல் ஏசியா சைட்ல நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ஜியோ பொலிட்டிக்கலா இந்தியாவுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய விஷயம் தான் இது. ஒண்ணு என்னன்னா, பங்களாதேஷ்ல இப்ப ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. அவங்க பேர் என்ன, ஷேக் ஹசீனாவை பவர்ல இருந்து வீழ்த்திட்டாங்க. ஷேக் ஹசீனா நம்ம கூட ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க.
தூக்கு வேற கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமா ஆமா சரி, ஆமா ஆமா, அவங்க நம்ம கூட ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு லீடர்.
ஆமா, அங்கதான் இருக்காங்க அவங்க, இந்தியால இருக்காங்க.
இப்ப என்ன ஆச்சு, யூனஸ் இருக்கார், அவரு வேற டைரக்ஷன்ல போறார். ஷேக் ஹசீனா மாதிரியான இடத்துல அவர் இல்ல. ஷேக் ஹசீனா என்ன பண்ணாங்க, நம்மளோட ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க, பாகிஸ்தானோட க்ளோஸா இல்ல. பட் இப்ப யூனஸ் என்ன பண்றாரு, பாகிஸ்தானோடையும் க்ளோஸ் ஆகுறாரு. ஸோ இப்ப பங்களாதேஷும் பாகிஸ்தானும் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. இது நமக்கு சிக்கலை தருது. ஏன்னா இப்ப என்ன ஆகுது, நமக்கு சைனாவோட பிரச்சனை இருக்கு, பாகிஸ்தானோட பிரச்சனை இருக்கு, பங்களாதேஷோட பிரச்சனை இருக்கு. இது மிகப்பெரிய சிக்கல் நமக்கு. ஏன்னா இப்ப நம்மளோட நார்த் ஈஸ்ட் பகுதியில சிலிகுரி காரிடார்னு ஒரு பகுதி இருக்கு, சிக்கன் ஸ்னெக் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு காரிடார் தான். அந்த சின்ன ஒரு காரிடார் தான் நம்மளோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸோட நம்ம நாட்டை கனெக்ட் பண்ணுது. ஸோ இங்க இந்தியா இருக்கு, மெயின் இந்தியாவோட மேஜர் பார்ட்ஸ் இருக்கு, ஒரு சின்ன காரிடார். அந்த காரிடார் தான் நார்த் ஈஸ்டோட நம்மளை கனெக்ட் பண்ணுது. ஒரு 9 நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பார்த்தோம்னா அடுத்த சைட்ல இருக்கு. அந்த சின்ன காரிடாரை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னா அந்த ஸ்டேட்ஸ்ல நம்ம கண்ட்ரோல் விட்டு போயிடும். ஸோ அந்த சின்ன காரிடார் தான் அந்த கனெக்ஷனையே மெயின்டைன் பண்ணுது. அந்த காரிடார் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சைட்ல நேபாள், இன்னொரு சைட்ல பூட்டான், கீழே பங்களாதேஷ், மேல சைனா இருக்காங்க. சைனா ரொம்ப கிட்ட இருப்பாங்க அந்த காரிடாருக்கு. ஸோ இப்ப அந்த காரிடாரை சுத்தி நமக்கு எதிரிகள் அதிகமாகிறது நமக்கு நல்லது கிடையாது. ஏற்கனவே சைனா இருக்கான், அதை தாண்டி இப்ப கீழே பங்களாதேஷும் நமக்கு ஃபேவரபுளா இல்லைன்னா நமக்கு பெரிய சிக்கல் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாளைக்கே சைனா ஏதாவது பண்றாங்கன்னு வச்சுப்போம், நமக்கு பங்களாதேஷோட சப்போர்ட் வேணும். அவங்களோட சப்போர்ட்டோட தான் நம்ம அங்க சண்டை போட முடியும் இல்லையா? நேச்சுரலா அவங்க சப்போர்ட் நமக்கு இப்ப தேவைப்படும், மற்றவங்களோட சப்போர்ட் தேவைப்படும். ஸோ இப்ப அந்த மாதிரியான ஒரு சிக்கலான சூழல் இருக்கு. ஸோ நமக்கு எதிரான இன்னொரு நாடு அங்க வர்றது நமக்கு நல்லது இல்லை. ஸோ இந்தியா என்ன பண்றாங்க, இதை கவுண்டர் பண்றதுக்கு வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. ஸோ இப்ப பாகிஸ்தானும் பங்களாதேஷும் சேர்ந்த உடனேயும் நம்ம இப்ப ஆப்கானோட நம்ம க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கிறோம். ஆப்கானுக்கும் பாகிஸ்தானுக்கும் சரியான ரிலேஷன்ஷிப் இல்லை. ஸோ இப்ப நம்ம இவங்க ரெண்டு பேரை கவுண்டர் பண்றதுக்காக இப்ப ஆப்கானோட நம்ம க்ளோஸா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்ப என்ன பண்றோம், ஈரான்ல சாபஹார் போர்ட் அப்படின்ற ஒரு போர்ட் இருக்கு. அங்க ஒரு டெர்மினலும் இருக்கு. அந்த டெர்மினல் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த டெர்மினலை ஒரு 10 மந்த்ஸுக்கு நம்ம லீஸுக்கு எடுக்கிறோம். ஸோ இப்ப ஆப்கானுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்தியால இருந்து பொருட்கள் ஆப்கானுக்கு போகணும்னா பாகிஸ்தான் வழியா தான் போகணும். ஸோ அப்போ நேச்சுரலா பாகிஸ்தான்காரன் அதை அலோவ் பண்ண மாட்டான். ஸோ நம்ம அவனோட ட்ரேட் பண்றது கஷ்டம். இப்போ நமக்கு சாபஹார் போர்ட் பக்கத்துல அந்த ஒரு டெர்மினல் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம், ஈரான் வழியா நம்ம ட்ரேட் பண்றோம். பொருட்களை அங்க ஈரானுக்கு அனுப்புறோம், ஈரான்ல இருந்து அந்த பொருட்கள் ஆப்கானிஸ்தானுக்கு போகுது. ஸோ பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி நம்ம ஆப்கானிஸ்தானோட ட்ரேட் பண்றோம். இப்படி நம்ம பண்ணும்போது ஆப்கானிஸ்தான்ல நம்மளோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமாகுது. ஸோ பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் கவுண்டர் பண்றதுக்கு நம்ம ஆப்கானிஸ்தானை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது சென்ட்ரல் ஏசியாலையும் நமக்கு பெரிய ஒரு கண்ட்ரோல் கொடுக்குது. சென்ட்ரல் ஏசியால வேற நிறைய கண்ட்ரிஸும் இருக்காங்க. கஜாகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், இந்த மாதிரியான சில கட்சி நாடுகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கேயும் நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இப்ப இன்க்ரீஸ் ஆகுது. இதெல்லாம் நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப டைனமிக்ஸே பார்த்தோம்னா கட கட கடன்னு மாறுது. ஒரு காலத்துல பங்களாதேஷ் நம்ம க்ளோஸா இருந்தாங்க, பாகிஸ்தான் மட்டும் தான் பிரச்சனையா இருந்தாங்க. இப்ப சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இவங்கெல்லாம் ஒரு பிளாக்கா ஃபார்ம் ஆறாங்க. ஸோ நமக்கு இங்க இன்னொரு நாடு இப்ப தேவைப்படுது. ஆப்கான் வழியா நம்ம சில விஷயங்கள் பண்றோம். அப்புறம் America வும் பாத்தீங்கன்னா பிரச்சனையை கொடுக்குறாங்க நமக்கு. America இப்ப பாகிஸ்தானோட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஆஃப் லைட் பார்த்தோம்னா அவங்க பாகிஸ்தானோட க்ளோஸா இருக்காங்க. அதுல ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் என்னன்னா, Asim Munir அங்க ஹோஸ்ட் பண்றாங்க ஒயிட் ஹவுஸ்ல. Asim Munir மிலிட்டரி லீடர் அவரு.
சாப்பாடுலாம் சாப்பிட்றாரு போய்.
ஆமா, அவன் போய் அங்க போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அது காட்டக்கூடிய விஷயம் என்ன, இங்க இருக்கக்கூடிய மிலிட்டரி லீடரை அவன் ரெகனைஸ் பண்றான்.
பிரைம் மினிஸ்டரோட பேச்சுவார்த்தை நடத்தாம மிலிட்டரி லீடரோட பேச்சுவார்த்தை நடத்தினா. ஸோ அப்ப இங்க இருக்கக்கூடிய மிலிட்டரி லீடரை அவங்க ரெகக்னைஸ் பண்றாங்க. ஏறக்குறைய 3 டைம்ஸ் என்னமோ போயிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அது நம்மளை வெறுப்பேத்துறதுக்கு தான். ஸோ நமக்கு இந்த டாரிஃப்லாம் போடக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்த விஷயத்த America பண்றாங்க. ஸோ இப்ப நமக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இங்க இருக்கு. இந்த மாதிரியான டைம்ல பாகிஸ்தான்ல குழப்பங்கள் இருக்கிறது நமக்கு நல்லது இல்லை. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மிலிட்டரி லீடர் பாகிஸ்தான்ல இருந்தாருன்னா அது நமக்கு சிக்கல் தான். ஒரு டெமோக்ராட்டிக்லி எலெக்டட் லீடர் இருக்கிறது பெட்டர் நமக்கு. ஒரு மிலிட்டரி டிக்டேட்டர் இருந்தாருன்னா கொஞ்சம் பிரச்சனை, அங்கிருந்து தேவையில்லாத குடசல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போக பங்களாதேஷும் இப்ப அவங்க கூட இருக்காங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள் இப்ப நமக்கு இருக்கு. அந்த பகுதி, இந்த சென்ட்ரல் ஏசியாவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய காம்ப்ளெக்ஸான ஜியோ பொலிட்டிக்கல் நகர்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதனால நமக்கும் கொஞ்சம் டேஞ்சர் தான் அந்த பகுதி. அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. SIR பொறுத்தளவுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒரு சைட்ல SIRக்கு எதிராக பேசக்கூடிய விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல SIR ஆதரிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. சோ இப்ப SIR சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் பார்த்தோம்னா வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இப்போ சிறையில இருக்காரு Imran Khan அவர்கள். ஃபியூச்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தெரியல, இப்ப இம்ரான் கானுக்கு பெரிய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் பாகிஸ்தானை பொறுத்தளவுல என்ன நடக்கும் நம்ம சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம். பட் இப்போதைக்கு Imran Khan ஒரு பவர்லெஸ் பொசிஷன்ல தான் இருக்கார். அவர் கையில் எந்த அதிகாரமும் இல்லாம மிலிட்ரியோட மேர்சியில தான் அவர் இருக்கார். ஸோ Imran Khan மிலிட்ரிக்கு ஒரு பெரிய த்ரெட்டா மாறுவதற்கான சூழல் இருக்குன்னா அவங்க எப்படி டீல் பண்ணுவாங்க நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால இம்ரான் கானால இங்கிருந்து மீண்டு வர முடியுமா அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் Imran Khan ரொம்ப பாப்புலரா இருக்காரு பாகிஸ்தான்ல, அது நமக்கு தெரியுது. அவரோட ஆதரவாளர்கள் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. இப்பவும் பார்த்தோன்னா அந்த AI வீடியோஸ்லாம் நிறைய பண்றாங்க. பாகிஸ்தான்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் ஆகுது இந்த வகையில. Imran Khan இன்னும் பேசிட்டு இருக்கிற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நிறைய போட்டு எடுத்து அவர் ஒரு மாதிரி உயிர் போட வச்சுக்கிறாங்க. அந்த மக்கள் மத்தியில இம்ரான் கானுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு. பட் அவர் மீண்டு வருவாரா அப்படின்றது தெரியல. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, அங்க இப்ப அசீம் முனீரோட அந்த கை பார்த்தோம்னா ஓங்கி இருக்கு. அவர் கையில அதிகமான பவர்ஸ் இருக்கு. ஸோ ஒரு டிக்டேட்டர் கையில அதிகமான பவர்ஸ் போகும்போது நேச்சுரலா கோர்ட் அவரை சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டரோ மற்ற லீடர்ஸோ யாரும் சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க. அப்ப எப்படி வெளில வருவார் Imran Khan? வெளியே வரணும்னா ஒண்ணு Asim Munir கட்டுப்பட்டு வெளியே வரணும், கட்டுப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரணும். இல்ல Asim முனீருக்கு ஒரு சேலஞ்சா Imran Khan மாறுவாருன்னு தெரிஞ்சா எதுக்கு அவரு அதை அலோவ் பண்ணணும்? சோ இந்த மாதிரியான சிக்கல் இருக்கு. அதையும் தாண்டி இன்டர்நேஷனல் ஃபேக்டர்ஸும் இருக்கு. பாகிஸ்தானோட அரசியலை என்னைக்குமே இன்டர்நேஷனல் ஃபோர்ஸஸ் ரொம்ப தீவிரமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் என்னைக்குமே திவாலாய் போன ஒரு நாடாக தான் இருந்திருக்கு மெஜாரிட்டி ஆஃப் the times. கொஞ்சம் எக்கனாமிக் இன்ஸ்டெபிலிட்டி அங்க என்னைக்குமே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நேச்சுரலா மற்ற நாடுகளோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கும். ஒவ்வொருத்தனும் ஸ்ட்ரிங்ஸை புல் பண்ணுவான். நீங்க ஒரு சுயமா நிற்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு நாடா இருந்தீங்கன்னா மற்றவங்களை பெருசா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஆனா இந்த நாடு சரமாரியா கடன் எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது கடன் கொடுத்தவன் பக்கத்துல இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நாடுகள் எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான். அப்படி வச்சு பார்க்கும்போது சில நேரங்கள்ல ஃப்ளூக்ல இம்ரான்கானுக்கு தேவையான சில சூழல் ஏற்பட்டுச்சுன்னா, சாதகமான சூழல் ஏற்பட்டுச்சுன்னா Imran Khan வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா டெஃபினட்டா America வை பகைச்சிக்கிட்டாரு. ஸோ அவங்க இம்ரான்கானை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, யூரோப்பியன்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சைனா சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா நமக்கு தெரியல. பட் இப்போதைக்கு பார்க்கும்போது Imran Khan வந்து ஒரு கஷ்டமான ஒரு சிக்கலான சூழல்ல தான் இருக்கார். ஹெல்ப்லெஸ்ஸா தான் அவரு இருக்கார்.
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.